வாஜ்பாயின் 100வது பிறந்தநாள் விழா. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி gummidipoondi பேருந்து நிலையம் அருகில் பாஜக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக இளைஞரணி தலைவர் நரேஷ்குமார் ஏற்பாட்டில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு 20 பேருக்கு செல்வ மகள் திட்டம் தொடக்கம், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, நாள்காட்டி, மரக்கன்றுகள் வழங்கிய பின்பு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சாலை, அந்த தங்க நாற்கர சாலையை தந்த பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள்.
இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ரவி, ஜம்புலிங்கம், நகர தலைவர் நடராஜ், அரவிந்த், மணி, அசோக், சந்துரு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பிரியதர்ஷினி, ரூபிகா, கவிதா ஸ்ரீ.
அம்மா கொஞ்சமா கொஞ்சமா.
சீருடை மட்டுமல்லாமல் 2025 ஒவ்வொருத்தரா வாங்கப்பா, வேகமா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க. ஆட்டோ சங்க நிர்வாகிகள் ஒவ்வொரு வாங்க வாங்க. அண்ணன் ராஜண்ணன் அவர்களுடைய இந்த ஏற்பாட்டின் அடிப்படையில் இந்த ஆட்டோ சங்க நிர்வாகிகளுக்கு சீருடை வழங்கப்பட்டிருக்கிறது.
ஹலோ ஹலோ,
உனக்கு பின்னாடி ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாரு. அண்ணா அப்படி போனா அடியில அடியில போடுறா, அடியில போடுறா, கையை அடியில போடுறா.
லைன்ல வந்து எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா.
Yeah.